நம்ம Saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இது இப்போ இறுதி கட்டத்தை அடைஞ்சு இதனுடைய FINALIST போட்டியாளர்கள்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டு வராங்க. அந்த விதத்தில் இதில் நடந்த ரோட் டு Finale Roundல மகிழ் பருதி முதல் ஃபைனலிஸ்டாகவும் அதன் பிறகு செலிப்ரேட்டிங் SPB Roundல ஸ்வேதா அவர்கள் இரண்டாவது ஃபைனலிஸ்டாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த வாரம் இசைப்பியல் AR Rahman அவர்களை கொண்டாடுற வகையில் நடத்தப்படுற செலிப்ரேட்டிங் AR Rahman Roundல இதனுடைய மூணாவது FINALIST இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்க இந்த சரிகமப சீனியர் சீசன் 4 3வது FINALIST யாரா இருப்பாங்கன்னு மக்கள் எல்லாம் பெரிய அளவில் எதிர்பார்த்துட்டு இருக்க நிலைமையில இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல 4 திறமையான போட்டியாளர்கள் வேற லெவல்ல பாடி இதற்காக கோல்டன் ஷவர் வாங்கியிருக்காங்க. அதுல இருந்து மக்கள் எல்லாரையும் பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான விஜய் அவர்கள் தான் இந்த வாரம் மூன்றாவது ஃபைனலிஸ்ட தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கதா இப்போ ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. நம்ம சரிகமபாவுடைய Seniors 4 பொறுத்த வரைக்கும் இது இதுவரைக்கும் இல்லாத வகையில இந்த சீசன் மட்டும் மக்களிடையே ரொம்பவே பெரிய அளவுல சென்றடைஞ்சிருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் இதனுடைய இறுதி கட்டத்தை அடைஞ்ச பிறகு, அதாவது இதோட ஃபைனலிஸ்ட் தேர்ந்தெடுக்கப்பது கூட இதுல முறைப்படி இசை கத்துக்காத நிறைய திறமையான போட்டியாளர்கள் முறைப்படி இசை கத்துக்கிட்ட போட்டியாளர்களோட போட்டி போட்டு அதுல வெற்றி பெற்று ஃபைனலிஸ்ட் ஆயிட்டு வரதான். அந்த வகையில இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை திறமையான பாடகரான ஆட்டோ டிரைவர் veerapandi மற்றும் Saran அவர்கள்லாம் தொடர்ந்து கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கிட்டு வராங்க. அப்படி பார்க்கும்போது இந்த வாரம் நம்ம AR Rahman அவர்களை கொண்டாடுற வகையில் நடத்தப்படுற செலிப்ரேட்டிங் AR Rahman Roundல இதுல இருக்க திறமையான போட்டியாளர்கள் எல்லாருமே எப்படியாவது மூணாவது ஃபைனலிஸ்ட் ஆகணுன்றதுக்காக தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு ரொம்பவே அற்புதமா பாடி அசத்திட்டு வந்தாங்க. அதுல மக்கள் எல்லாரையும் தன்னுடைய அசாத்தியமான திறமையினால பெரிய அளவுல கவர்ந்திருக்க விஜய், சரத், அமன் மற்றும் ஜெயபார்கவி இவங்க 4 பேர் தான் இந்த வாரம் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருக்காங்க. இந்த 4 திறமையான போட்டியாளர்கள் இந்த வாரம் மட்டும் இல்லாம இதற்கு முன்னாடியே நடந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும், அதாவது ரோட் டு Finale Roundல அமன், சரத், விஜய் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம போன வாரம் நடந்த செலிப்ரேட்டிங் SPB Roundல ஜெயபார்கவி அவர்கள் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருந்தாங்க. இந்த நிலையில இந்த 4 போட்டியாளர்களை சங்கமம் படத்துல இசைப்பியல் AR ரஹ்மானுடைய இசையில ஹரிகரன் மற்றும் MSV அவர்கள் பாடிய மலைத்துளி மலைத்துளி மண்ணின் சங்கமம்ன்ற பாடலை எடுத்து அதை ரொம்பவே சூப்பரா ஹை பிச்ல ஒட்டுமொத்த சரிகமப அரங்கமும் தெரிக்கிற அளவுக்கு வேற லெவல்ல பாடிய விஜய் அவர்கள் தான் இந்த வாரம் மூன்றாவது ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கதா ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. அவர் மேன்மேலும் வாழ்க்கையில நிறைய வெற்றிகளை பெறதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் அந்த செலிப்ரேட்டிங் AR Rahman Roundல கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கின விஜய், சரத், அமன் மற்றும் ஜெயபார்கவி இந்த 4 திறமையான போட்டியாளர்களை உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.